இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது எப்படி சர்ச் இன்ஜின் ஒர்க் ஆகுறது. உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் எஸ்இஓன்னு வந்துட்டுன்னு சொன்னால் கூகுளில் ரேங்க் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சர்ச் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுறதுங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல எஸ்இஓ பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு இது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்லேருந்து நான் கொண்டு போகிறேன். சர்ச் இன்ஜினுங்கிறது ஒரு சாஃப்ட்வேர். அது எப்படின்னா ஒரு வெப்பில் இன்டர்நெட்டில் எக்ஸிஸ்ட் ஆகிற ஒரு சாஃப்ட்வேர். அதை வந்து பேசிக்காக ஒரு சர்ச் இன்ஜினை ஒரு லைப்ரரியனுக்கு கம்பேர் பண்ணலாம். ஒரு லைப்ரரியன்ட ஒர்க் என்னன்னா, லைப்ரரி முழுக்க புக்ஸ் இருக்கும். அந்த புக்ஸ் எல்லாத்தையுமே எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு யூசர் வந்து பார்த்தா அதை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி இருக்கணும், அது கரெக்டான ஆர்டரில் இருக்கணும். சப்போஸ் ஒரு யூசர் ஒன்று கேட்குறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த புக்ஸ் எல்லாம் ரிலேட்டடாக இருக்குன்னு காமிக்கணும், இல்லை அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை தெரிஞ்சு வேறு புக்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி செய்கிற பேசிக்கான அந்த லைப்ரரியோட ஒர்க் தான் ஒரு சர்ச் இன்ஜின்ட ஒர்க்கு. சர்ச் இன்ஜின் கூகுள்னா பேசிக்காக வெப்பில் இருக்கிற ஒரு லைப்ரரியன். இதில் புக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குன்னா வெப்சைட்ஸு, பிஸ்னஸ்ஸு, வெப் பேஜஸ் எல்லாமே இருக்கும். ஸோ என்ன அவங்களோட ஆக்சுவல் ஒர்க்னா, ஒரு யூசர் போயிட்டு இந்த சர்ச் இன்ஜின் கூகுளில் போயிட்டு ஒரு இது ஸ்பெசிஃபிக் கீவேர்டு இல்லை கொரியை டைப் பண்ணால் அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உங்களுக்கு சரியான மேட்ச் ஆகிற கரெக்டான ரிசல்ட்ஸை கொடுக்கறது தான் அந்த சர்ச் இன்ஜின்ட வேலை. அந்த சர்ச் இன்ஜின் வந்து ஒரு நீங்கள் query கொடுத்தோன்னே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட்ஸை கொடுத்துரும். ஆனால் பேக் எண்டில் அவங்க ஒரு ப்ரோசஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த டி கரெக்டான ரிசல்ட்ஸ் ஒரு யூசருக்கு காமிக்கணும் அப்படிங்கிறது அவங்க டிசைட் பண்ணுறதுக்கு பேக் எண்டில் ப்ரோசஸ் இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் இந்த வீடியோவில் லேர்ன் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு அந்த சர்ச் இன்ஜின் வந்து எந்த யூசருக்கு எதை டைப் பண்ண எப்படி காமிக்கணும்னு காட்டுறதுக்குன்னு யோசிக்கிறதுக்கு மூணு டைப் ஆஃப் ப்ரோசஸ் அவங்களுக்கு சப் ப்ரோசஸ் இருக்கும். இந்த சர்ச் இன்ஜின் ஃபர்ஸ்ட் சப் ப்ரோசஸ் வந்து கிராலிங்னு சொல்றது. கிராலிங் அர்த்தம் என்னன்னா, இது பேசிக்கா ஒரு லைப்ரரியன் எடுத்துக்கிட்டோன்னு சொன்னா அவங்களோட இனிஷியல் ஜாப் இதுதான். போய் எவ்வளோத்துக்கு எவ்வளோ புது புக்ஸோ இல்லை புது வெப் பேஜஸ், புது வெப்சைட்ஸ் கண்டுபிடிக்கிறது. ஸோ சர்ச் இன்ஜின் கிராலிங்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப்போட ஃபர்ஸ்ட் ஒர்க்கே வந்து புது வெப்சைட்ஸ் கண்டுபிடிக்கிறது, புது வெப் பேஜ். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வெப்சைட் வச்சுக்கிங்கன்னா அதை கண்டுபிடிக்கணும். அவங்க ஃபர்ஸ்ட் அப்படி ஒன்று இருக்குன்னு அதுக்கு தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ கிராலிங்கில் அது ஒரு மெயின் ஜாப், ஒரு புது வெப்சைட்ஸுகள், புது வெப்பேஜ் கண்டுபிடிக்கிறது. அப்புறம் ஃபாலோ லிங்க்ஸ் பிட்வீன் வெப் பேஜஸ்ன்னு சொல்கிறது. இது எப்படின்னா, ஒரு வெப்பேஜ் இருக்குன்னு சொன்னால் எப்பயுமே அந்த வெப் பேஜுக்குள்ளே நிறைய லிங்க்ஸ் இருக்கும். அந்த வெப் பேஜ்லேருந்து வேறு வெப்சைட்டுக்கு லிங்க் போகலாம், இல்லை நீங்கள் க்ரியேட் பண்ண வெப்சைட்லேருந்து வீடியோக்கு லிங்க் போடலாம். அப்படி நிறைய ஒரு ஹெச்டிஎம்எல் வெப்பேஜ் வெப்சைட்னு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக லிங்க்ஸ் உங்கள் வெப்சைட் உள்ளேயே இருக்கும், இல்லை வெளியில் கூட போகலாம். ஸோ ஒவ்வொரு லிங்க் அது கண்டுபிடிக்கிற நேரமும் அந்த லிங்க்குள்ளே போயிட்டு அந்த வெப்பேஜும் எனக்கு தெரிஞ்சதா, அது எதை பற்றினதுன்னு தெரிஞ்சுக்கொள்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி போகிறது. அப்புறம் பேசிக் நோட்ஸ் எடுத்துக்கொள்ளும். இப்போ ஒரு வெப்பேஜ் ஒரு லிங்க் ஓப்பன் பண்ணிட்டா அந்த வெப்பேஜ் என்னத்தை பற்றி, என்னது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, என்ன டேட்டு அப்படிங்கிற பேசிக் நோட்ஸ் எல்லாம் எடுத்து அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை எல்லாத்தையுமே க்ரால் பண்ணுறது, போய் கண்டுபிடிக்கிறது தான் இந்த சர்ச் இன்ஜின் first stage of work. So அது முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன ஸ்டெப்புக்குள்ளே போவான்னு சொன்னால் இண்டெக்ஸிங்னு போவாங்க. இண்டெக்ஸிங்னு போகிற நேரம் சர்ச் இன்ஜின் ஜாப் என்னன்னா இங்கே அந்த கண்டுபிடிச்ச இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணணும். ஸோ லைப்ரரியன் கான்செப்டில் பார்த்தா அவங்க புக்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ கொண்டு போயிட்டு எந்த புக்கை கரெக்டாக எந்த ஷெல்ஃபில் நான் வைக்கணும் அப்படிங்கிற டிசைட் பண்ணுற ஒர்க் தான் இந்த இண்டெக்ஸிங்னு சொல்கிறது. ஸோ இந்த இடத்துல இது அவங்க என்னென்னலாம் பார்ப்பாங்கன்னா இப்போ டீப்பாக அனலைஸ் பண்ணுவாங்க. பேஜில் கண்டென்ட் என்னத்தை பற்றி, வெறும் டைட்டில் மட்டும் வச்சு ஒரு வெப்பேஜ் என்னத்தைன்னு காமிச்சிடாது கூகுள். ஏன்னா சம்டைம்ஸ் நீங்கள் சர்ச் பண்ணுவீங்க, டைட்டிலில் நீங்கள் சர்ச் பண்ணுறது இல்லாட்டினாலும் அந்த வெப்பேஜில் இருக்கிற கண்டென்ட்ல இருந்தால் கூட அது காமிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரம் அந்த முழு வெப்பேஜ் வெப்சைட் எல்லாமே என்னத்தை பற்றினு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அந்த ஃபுல் சைட்டோட பேஜ் டாப்பிக்கு, அந்த கோர் டாபிக் எல்லாத்தையுமே தெரியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு வெப்சைட், உங்கள் வெப்சைட்டில் ஒரு வெப்பேஜ் வந்து வெறும் ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் இன் கோயம்புத்தூர்னு அடிச்சு டாக் பண்ணியிருந்துச்சுன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், அது ஃபுல் டாப்பிக்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண செய்யும். உங்கள் சைட் வந்து கோயம்புத்தூரை பற்றி பேசுகிற சைட்டா, இல்லை வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசுகிற சைட்டா, இல்லை ட்ராவல் சைட்டா அப்படிங்கிற அந்த பேஜ் டாப்பிக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது. மற்றது இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே கேட்லாக் பண்ணி வைக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் பேஜ் கண்டென்ட் அனலைஸ் பண்ணிட்டு பேஜ் டாபிக் பண்ணது, இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் அதுக்கு எப்போ தேவையோ அதை கரெக்டாக எடுக்கிற மாதிரி கேட்லாக் பண்ணி வைக்கணும். ஸோ அந்த ஜாபு. அது போக இது ஈஸியாக எப்படி சர்ச் பண்ணால் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லைப்ரரிட்ட போயிட்டு கேட்டால் அவங்க ஒரு சிஸ்டமோ ஏதோ வச்சுருப்பாங்க. ஸோ அதில் எப்படி நான் ஈஸியாக டேக் பண்ணால் நான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே செய்கிறதுக்கு தான் இந்த இண்டெக்ஸிங் ஜாப். இது தான் second important. The last one தான் ரேங்கிங்னு சொல்கிறது. இது final part of search engine எப்படி ஒர்க் ஆகுறது. இது எப்படின்னா அந்த இப்போ அவங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இப்போ சப்போஸ் ஒரு பர்சன் போயிட்டு ஒரு இடத்துல கேட்குறாருன்னு சொன்னால் எது பெஸ்ட்டுன்னு கண்டுபிடிச்சி எப்படி கொடுக்கறது. ஸோ இதுதான் இந்த ரேங்கிங் ஸ்டேஜ்னு சொல்கிறது. ஸோ இந்த ஸ்டெப்பில் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்கள் சர்ச் இன்டென்ட் நீங்கள் கேட்குறது என்னதுன்னு அவங்க கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் இருக்கிற கண்டென்ட்டுகளில் அவங்க வச்சிருக்க வெப்பேஜ் வெப்சைட்டில் கண்டென்ட் குவாலிட்டி எவாலுவேட் பண்ணணும். அதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட், எது கரெக்டாக இருக்கும்னு செக் பண்ணணும். யூசர் எக்ஸ்பீரியன்ஸு, யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் எதை நான் சர்வ் பண்ணால் எந்த top ranking websites, top ranking வெப்பேஜை ரேங்க் பண்ணால் இந்த இடத்துல அந்த பர்டிகுலர் யூசருக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி எல்லாமே டிசைட் பண்ணி கடைசியில் ரிலவன்ஸு அவங்க ஒரு அல்கரிதம் மாதிரி வச்சுருப்பாங்க. எஸ்இஓக்கே ஒவ்வொரு வெப் சர்ச் சர்ச் இன்ஜினும் ஒரு ஒரு அல்கரிதம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இதுக்குள்ளே உங்கள் வெப்பேஜை போட்டு உங்கள் வெப்சைட்டை போட்டு அதில் இருந்து ஆர்டர் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் ரேங்கிங்னு சொல்கிறது. நம்ம எஸ்இஓ பண்ணுற நேரம் இந்த ரிலவன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் ரொம்பவே யூஸ் பண்ணுவோம். ஸோ சர்ச் இன்ஜினோட மூணு பார்ட் க்ராலிங், இண்டெக்ஸிங், ரேங்கிங். இது எதுக்கு இம்பார்ட்டன்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எஸ்இஓ பண்ணுற முக்கியம்னு டிசைட் பண்ணிட்டீங்க. ஆனால் எஸ் வெப்சைட் சர்ச் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுங்கிறது ஒரு ஃபண்டமெண்டல் நாலேஜ். அதனால தான் இது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆக்க நான் விரும்பலை. டெக்னிக்கலாக நம்மளால தெரியணும்னு அவசியமும் இல்லை. ஒரு எஸ்இஓ அனலிஸ்டாக இருக்கிறீங்க, உங்கள் எஸ்இஓ பண்ணுறீங்கன்னா எப்படின்னு S E O work search engine work பண்ணுதுன்னு கேட்டால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன் இம்பார்ட்டன்ட்? எஸ் சர்ச் இன்ஜின் தான் எங்கள் வெப்சைட்டை இண்டெக்ஸ் பண்ணி ரேங்க் பண்ண போகுது. ஸோ நாங்கள் எப்போ எஸ்இஓ பண்ணாலும் அதை எவ்வளோத்துக்கு எவ்வளோ சர்ச் இன்ஜினுக்கு ஈஸியாக வைக்கிறோமோ அவங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண வைக்கணும், ஈஸியாக ரேங்க் பண்ண, க்ரால் பண்ண வைக்கணும், ஈஸியாக ஃபாலோ பண்ண வைக்கணும், அவங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிற நேரம் தான் இந்த ரொபோட்ஸுக்கு பண்ணுறதுனால தான் எங்களோட எஸ்இஓ பெட்டராக ஆக முடியும். ஸோ அதுதான் சர்ச் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுங்கிறதுல கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த லெசன் அதை உங்களுக்கு கிளியராக காமிச்சிருக்கும். நெக்ஸ்ட் லெசனில் வந்து ஏஐ சர்ச் இன்ஜின்ஸ் இதுல இருந்து எப்படி டிஃபர் ஆகுது, அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் காமிக்கிறேன். இதுல எதுவும் டவுட் இந்த கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா இந்த சாப்டர்ல கமெண்ட்ல போடுங்க, நான் அதை பர்சனலாக ஆன்சர்.